அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் மிக முக்கியமான பாகம் என்றால் அது kalleeral. kalleeral நமது உடலுக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. நமது உடலில் இதயம் மற்றும் மூளைக்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான பாகமாக கல்லீரலை கூறலாம். நம் உடலில் உள்ள சர்க்கரை சத்து, கொழுப்பு சத்து, இரும்பு சத்து ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதில் kalleeral மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. இது புரத உற்பத்திக்கும் மிகவும் உதவிகரமாகவும் உள்ளது. இந்த கல்லீரலில் நோய் ஏற்பட்டால் அது உடலின் பல இயக்கங்களை பாதிக்கிறது. கல்லீரலில் ஏற்படும் நோய்க்கு kalleeral நோய் என்று பெயர். இந்த நோய் ஏற்படுவதை உடல்நலக்குறைவு, வாந்தி, மயக்கம், களைப்பு, எடைக்குறைவு ஆகிய பல அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து மது அருந்தி வருபவர்களுக்கு கண்டிப்பாக kalleeral பிரச்சனை இருக்கும். 75க்கும் மேற்பட்ட kalleeral திசுக்கள் சேதமடையும் போது kalleeral கடும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. அப்படி நம் உடலுக்கு மிகவும் முக்கியமான கல்லீரலை சில வழிமுறைகளை கொண்டு மிகவும் ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். நெல்லிக்காய். வைட்டமின் சி அதிகமுள்ள நெல்லிக்காயை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அது கல்லீரலின் செயல்பாடுகளை நன்றாக வைத்திருக்கும். அதிலும் ஒரு நாளைக்கு 5 நெல்லிக்காய்கள் வரை நாம் சாப்பிட்டு வந்தால் kalleeral வலிமையாக இருக்கும். அதேபோல் நெல்லிக்காயை தயிர், உப்பு ஆகியவற்றுடன் சேர்த்து பச்சடியாகவும் சாப்பிடலாம். Apple cider vinegar. Apple cider வினிகரை நாம் எடுத்துக்கொள்வது கல்லீரலுக்கு மிகவும் நல்லது. ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து அத்துடன் ஒரு ஸ்பூன் தேனையும் கலந்து குடிக்கலாம். இவ்வாறு நாம் செய்து வரும்போது kalleeral சுத்தமாகும். டாண்டேரியன் வேரிலிருந்து தயாரிக்கப்பட்ட டீயை தினமும் இருமுறை குடித்து வந்தால் kalleeral செயல்பாடுகள் அதிகரிக்கும். நன்கு கொதித்த நீரில் இந்த வேர்களை சிறிது சேர்த்து அந்த நீரை அருந்துவது நல்லது. அதிமதுரம். kalleeral நோய்களுக்கு ஆயுர்வேதத்தில் மிக முக்கியமான மருந்து அதிமதுரம். இந்த அதிமதுரத்தின் வேரை நன்றாக பொடித்து அதை டீ தூளுடன் கொதிக்கும் நீரில் போடுங்கள். சிறிது நேரம் கழித்து அதை வடிகட்டி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 முறை குடிப்பது நல்லது. மஞ்சள். மஞ்சளை நாம் எல்லா சமையலிலும் பயன்படுத்துகிறோம். தினமும் மஞ்சளை நாம் உணவில் சேர்த்துக் கொள்வதால் நம் உடலுக்கு பல பல nanmaikal கிடைக்கும். மஞ்சளை நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது அது கல்லீரலை பாதுகாக்கும். ஆளி விதைகள். இரத்தத்தில் உள்ள சில ஹார்மோன்கள் கல்லீரலை சில சமயம் சேதப்படுத்துகிறது. இதை தவிர்க்க நாம் ஆளி விதைகளை நம் உணவில் சேர்த்து கொண்டு வரும்போது அது கல்லீரலை பாதுகாக்கும். பப்பாளி பழம். பப்பாளி பழம் கல்லீரலை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தினமும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாற்றுடன் 2 ஸ்பூன் பப்பாளி பழச்சாற்றை தொடர்ந்து 4 வாரங்கள் சாப்பிட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும்.
கேரட் ஜூஸ் கல்லீரலை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. கேரட் ஜூஸை தொடர்ந்து குடித்து வரும்போது அது கல்லீரல் நோயை போக்கி கல்லீரலை பாதுகாக்கும். அதேபோல் கீரை ஜூஸும் கல்லீரலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கல்லீரலை முக்கியமாக பாதிப்பது மது மற்றும் சிகரெட். தொடர்ந்து மது மற்றும் சிகரெட் உபயோகப்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு கல்லீரல் பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும். இதனால் மது அருந்துவது மற்றும் சிகரெட் புகைப்பதை உடனே நிறுத்த வேண்டும். அவகோடா மற்றும் வால்நட்ஸ் இவைகளை தினமும் உணவில் நீங்கள் சேர்த்துக் கொள்ளும் போது அவற்றில் உள்ள குளூடாதியோன் கல்லீரலில் தங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றும். கல்லீரலை பாதுகாக்க பசுமையான காய்கறிகளையும் ஆப்பிளையும் நாம் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் காய்கறிகள் பித்த நீரை சீராக சுரக்க உதவுவதுடன் ஆப்பிளில் உள்ள பெக்டின் செரிமான பாதையில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலில் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாக்கும். அதேபோல் தேவையான அளவு சுத்தமான தண்ணீரை தினமும் குடித்து வருவது நல்லது. தினமும் குறைந்தது 40 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்து வந்தால் நன்றாக செரிமானம் ஆகும். அதிகமாக வியர்க்கவும் செய்யும். இவ்விரண்டும் கல்லீரல் பாதிப்படைவதை வெகுவாக குறைக்கும். தினமும் உடற்பயிற்சி செய்ய முடியாதவர்கள் வாரத்திற்கு 5 முறையாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியம். தினமும் கிரீன் டீ குடித்து வருபவர்களுக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் குறைவாகவே இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.